Welcome to bachelors room.
பாசத்துக்கு பயமில்லை, பஞ்சாயத்துக்கு பயமில்லை.
Hello guys, welcome to Karan vlogs. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா Indian time now
Time in India is four seventeen A M on Tuesday.
மணி பார்த்தீங்கன்னா நாலு பதினேழு. இந்நேரத்தில் நான் என்னோடய காலேஜ் டெய்லி ரொட்டீன் தான். நான் போயிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். பாய் கைஸ். இது பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஷர்ட்டில் வேறு. இது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கிறதுக்கு சட்டையும் பேண்ட்டும். இது வந்து காலையிலேக்கும் மத்தியானத்துக்கும் சாப்பாடு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஷூ. அவ்வளோதான் நம்ம திங்ஸு. ஸோ நம்ம எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பலாம், டைம் ஆச்சு. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Indian time now
Time in India is five oh one A M on Tuesday.
பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு மணி, அஞ்சரை மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் பஸ் இருக்குது. ஸோ நம்ம கிளம்பலாம் கைஸ். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்ட் நடந்து போயிட்டுருக்கோம். நிறைய பேர் கேட்பீங்க, புக்கு எதுவுமே காட்டலையடா. காலேஜ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு போவாங்க, நாங்கள் வந்து விளாட்றதுக்கு போகிறோம். சும்மா ஒரு சின்ன ஜோக்.
ஆ, இதுக்கு பேர் ஜோக்கா?
ஓகே கைஸ், நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நடக்கலாம். பத்து நிமிஷம் தான் இருக்கும், அவ்வளோ தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான். ஸோ நடந்தே போயிடலாம். ஸோ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். எடப்பாடி பஸ்ஸு, இந்த பஸ் தான் ஏற போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் விட்டு இறங்கியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணி. நமக்கு வந்து ஆறு பதினஞ்சு கிளாஸ்.
யூடியூபர்.
ஏய் வாழ் பார்க்கண்டா, வாழ் வேணாமா? நீ நிஜமாலுமே வாழ் பார்க்கண்டா. இதான் நம்ம காலேஜ்.
நம்ம காலேஜ் என்ன ஆறு மணிக்கே வைக்கிறாங்க. அதான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது நமக்கு. அதான் தூங்கி எந்திரிச்சு வர முடியல நம்மளால பஸ்ஸில். இவர் வந்து அவர் அவர் லவ்வுக்காக இந்த காலேஜ் வந்து சேர்ந்தாரு. அவர் லவ்வர் வந்து இந்த காலேஜ் போறாருனால அதான் ஃபர்ஸ்ட் சொல்லிச்சு ஒரு ஆளு, நானும் இதே காலேஜ் போறேன், நீ இங்கேயே போடுமாமா அப்படின்ச்சு.
ஏய் அவன் லவ்வர் வேற காலேஜ்டா. ஆ ஆ
பார்த்தா மாமாவை கழட்டி விட்டு அது வேற எங்கேயோ ஓடி போச்சு.
எல்லாரும் அசம்பிள் ஆயிடுச்சு. இப்போ மார்னிங் அட்டனன்ஸ் எடுக்கிறாங்க. டேய் போடா, ஆள் மட்டும் திரும்பி பார்க்குறான் வேற.
Sixty nine.
அவரா சொல்லுக்கு.
நீ
ஓ கிச்சா, புது புது ஸ்டைல் வந்திருக்கீங்க.
Welcome to bachelors room. பேச்சுலர்ஸுக்கான room பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பயங்கரமாக வச்சுருக்கானுங்களா. இந்த சேர் வந்து காலேஜ் சேர் தூக்கிட்டு வந்துட்டானுங்க.
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளோ நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மணி பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆச்சு. நான் வந்து பசங்க ரூமுக்கு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு திரும்பி பத்து மணிக்கு தியரி கிளாஸ் போனோம். ஸோ அங்கே நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, டாடா. காய்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயாச்சு பார்த்துங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி தியரி கிளாஸ் போகிறோம். தியரி கிளாஸ் போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அவன் மட்டும் எப்படி பாக்குறான்? ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
என்ன ஒரு ஆள் தான் இருக்கு, அடைக்கிறது காங்களா?
ஆஹா, அவனா நீ?
ஏ பாருங்க, இவன் தான் ஹைட். ஏ கூலி போட்டிருக்கியோ?
என்னண்ணே
தலைமணி சுருன்னு இருக்குது. வா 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 வா.
ஏ ஷார்ட் புட், ஷார்ட் புட்ல பாத்துக்கோங்க மனுஷங்க. Short put, short put.
Flashback.
ஏ அதை கையில் வச்சுக்கிறது என்னது? உமன்ஸுக்கா?
உமன்ஸுக்கு, இது மென்ஸுக்கு. இது seven point two six four K G size பார்த்துக்கோங்க.
பாத்துக்கோங்க, சின்ன பிள்ளையில திருடர்கள்னு சொல்லுவாங்க, அதான் இவன். சின்ன பிள்ளையில அம்மா சொல்லுவாங்க, பூச்சாண்டி வந்தா ஓடிரு, அந்த பூச்சாண்டி தான் இவன்.
டேய், அவன் செத்துட்டான்டா.
படி.
பாசத்துக்கு பஞ்சமில்லை, பயத்துக்கு பஞ்சாயத்து இல்லை. மாத்தி சொல்லிட்டா.
ஏய் திரும்பி சொல்றா. ஏய் பாசத்திற்கு பஞ்சமில்லை, பகைக்கு பஞ்சமில்லை.
பகை எங்கடா போட்டுச்சு? பஞ்சாயத்துக்கு பயம் இல்லடா, கிறுக்கு.
சரி ஓகே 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 பாரு. பாசத்திற்கு பஞ்சமில்லை, பஞ்சாயத்திற்கும் பயமில்லை.
பயம் இல்லை,
ஆ சரி, ரெடி. எழுது. சரி வெளில வா. இந்த போஸ்ட்டுக்கு வந்து எழுதணும். இல்லை எழுதுடா, எழுதுடா இல்லை. ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
பாசத்துக்கு பயமில்லை, பஞ்சாயத்துக்கு பயமில்லை.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது?
கிளாஸ் முடிஞ்சிச்சு. பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டாங்க. பசங்க ரூமுக்கு போகலான்னு தான் பார்த்தேன். பசங்க ரூமில் வந்து கரண்ட் இல்லையா. ஸோ அதனால நானு என் பசங்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு நாலு மணிக்கு பார்க்கலாம். கேட்டாடா.
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ்ஸே ஆகாது.
செஞ்சிடலாம்.
செஞ்சுட்டா போச்சு.